வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து இடம் பார்த்தீங்கன்னா காசிமேடு தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காசிமேட்டில் கூட்டம் சும்மா அல மோதுது. இந்த கூட்டத்தில் போயிட்டு நம்ம மீனோட ரேட்லாம் என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மோஸ்ட்டாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இறான்மா கடமா வேணுமா? ஓடியா நூற்றி ஐம்பது ரூபா. எதை எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா. ஓடியா ஓடியா நூற்றி ஐம்பது ரூபா. யாரா கடமாலாம் நூற்றி ஐம்பது ரூபா. ஓடியா ஓடியா நூற்றி ஐம்பது ரூபா. ஓடியா நூற்றி ஐம்பது ரூபா. ஓடியா அண்ணாச்சி போடுவா. ஒன்றே ஒன்று தருது. ஆ ஒன்று தூக்கு தூக்கு தூக்கு. ஓடியா நூற்றி ஐம்பது. ஓடியா நூற்றி ஐம்பது.
ரெண்டு கிலோ போட்டுக்குமா? ஆ முந்நூற்றம்பது நானூறு ஓடியா. யாரெல்லாம் பார்த்துருப்பீங்க, முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா பெரிய யாராவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாக்கு மீன், ரெண்டு நாக்கு மீன் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. இந்த நாக்கு மீன் டேஸ்ட் சூப்பராக இருக்குமா, வஞ்சிர மீன் கூட டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ரெண்டுக்கு முந்நூறுவா போடு. ரெண்டுக்கு முந்நூறுவா. ரெண்டுக்கு முந்நூறுவா.
ஐநூறுரூவா தெரியும் லாஸ்ட்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் பேசியிருக்க மாட்டேன், எல்லாமே ஒரிஜினல் ஆடியோ தான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு மீனோட ரேட்லாம் தெளிவாக தெரியும்.
எட்நூறுவா கொடுமா. ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுமா. எவ்வளோமா தரேன்? கடமை அப்படியே ஐநூறுரூவா தானே போடுறேன். பெரிய கடமை சரி நானூறுரூவா கொடுங்க. பெருசு பெருசா இருக்குண்ணா கடமா.
நம்ம வந்து அதிகமாக ஏமாறுறது இந்த கூடை மீன் வாங்கி தான். இந்த கூடை மீன் வாங்கும் போது நீங்கள் பார்த்து வாங்கணும். ஏன்னா வந்து கூடை வந்து கீழே தூக்கின்னு இருக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், இறாலாம் கம்மியாக தான் இருக்கும். கவரில் கொட்டோன்னா கொஞ்சம் தான் வரும். நீங்கள் அந்த மீன்லாம் பார்த்து வாங்கணும். சரி, இங்கே கூறுகட்டி வச்சுக்கிற தாங்க போகிற மீன் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஆயிரம் கொடுத்து வாங்க போகிறதில்ல. நம்ம பேரம் பேசி எட்நூறுபாய் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் மீன் அதிகமாக தான் இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஆயிரம் ரூபாவா?
வாங்கலப்பா, நான் வாங்கிக்கிறேன். நான் சொல்லிட்டேன்ல, அவ்வளோதான்.
இந்த கடவுரால் மீன் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஐநூறுரூபான்னு சொன்னாங்க. போன வாட்டி வந்து கிலோ முந்நூறுபாய்க்கு சேல்ஸ் பண்ணாங்க இந்த காசிமேட்லேயே. இன்றைக்கி வந்து கிலோ வந்து ஐநூறுரூபா. இந்த ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது எனக்கு.
கேளுங்க பாரு, ஆயிரம் கூட ரெண்டு கூட வச்சு வேணாம். போமா போற பணம்
எது
ஒரு தான் போட்டேன், ஒரு கூறு தான் போட்டேன் ஐநூறு ரூபாய்க்குமா.
ரெண்டு கூறு எவ்வளோது?
அப்படியே வர சாப்பிடு.
ஒரு கூறு ஐநூறுரூவா.
ரெண்டு கூட ஐநூறு போடுமா.
ஆ நண்டு எவ்வளோண்ணா? நண்டு எவ்வளோ? நானூறுரூவா. ஆமாம். இறாலா?
ஆறுநூறு. அப்படி ஒரு லைன் ஆறுநூறு. பெரியாரா ஒரு கூட ஆறாயிரம் அது. எவ்வளோப்பா கேக்குறேன்? அண்ணா கேட்டு போ. நல்ல மீன் எவ்வளோ தரேன்? சின்னண்ணா எவ்வளோ கேக்குறேன்?
அக்கா எவ்வளோக்கா அந்த இறாலா? பெருசாகுது இந்த இறாலா.
இந்த அண்ணன் ரெண்டாயிரம் வாங்கியிருக்காங்களே அந்த மாதிரி தான் கேக்கு மாதிரியே சாப்பிடலாம்.
ரெண்டாயிரம் ரூபா. எவ்வளோ பெருசு பாரு.
யாராவது வாங்கிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது.
நான் விலை கேட்டு போடுன்றேன். ஐநூறு ரூபாய் கையில் வாங்கிட்டு அள்ளி போட்டா எப்படி? ரெண்டு கூறு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டு கொடுக்கல, கொடுத்துரு. மீன் வாங்கிட்டு
எல்லாரும் ரெண்டாயிரம் தெரியா, இருந்தாயிரம் மொத்தத்தையும் சேர்த்துட்டேன்.
ஒரு கூறு முந்நூறுவா கம்மி யாருக்கும் போகலடா, குடுறாங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஐயாயிரம் நஷ்டம் வரும்.
நீங்க சேர்த்து வாங்கி போட்டா எப்படி?
எட்டு கிலோ வந்தா காசு கொடு, எடை போட்டு பாரு. எட்டு கிலோ வந்தா காசு கொடு. கட கடன் ஆஞ்சலாம்.
கொடுவா, சின்ன கொடுவா.
எவ்வளோ?
நூறு ரூபா, ரொம்ப சீப்பு. இது முந்நூறு ரூபாய். இப்ப அது பெரிய கவர் ரெண்டு கவரம் வாங்கி வச்சுக்கிறேன். நண்டு கேட்கறதுக்கு பெரிய கவர் ஆனா ஆயிரம் ரூபாய் இல்ல, ரெண்டாயிரம் இல்ல, அருமையான மீன். புது மீன் வாங்குறது கஷ்டப்படாத வாங்கிட்டு போங்க. மேலதான் இருக்கும்.
ஒரு பழமொழி இருக்குது, வாயுள்ள பிள்ளை பிழைக்கன்ட்டு. அது மாதிரி உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சுன்னா காசிமேட்டில் மீன் ரேட்லாம் கம்மியாக வாங்கிட்டு போகலாம். அது இவங்க தான் உதாரணம். ஏன் சொல்கிறேன்னா, இவங்க வந்து அந்த இறம் மொத்தமாகவே ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இவங்க வந்து பேரம் பேசி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, பாதிக்கு பாதி.
இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுவா சொல்லு. இரநூறுவா போடுறேன், முந்நூறுவா ரெண்டு ஐநூறுரூவா. முள்ளே இருக்காது, ஒரே முள்ளு தான். எவ்வளோ கேட்குறீங்க? வெட்டுற கல்ல வெட்டிங்க, எவ்வளோ தர கேட்டால் தானே.
எதுனா ஆயிரத்தி ஐநூறுரூவா. நான் எவ்வளோ தரீங்க? ஆமாம்மா, லைவா இருக்குல்ல. யாராவாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கா. எவ்வளோக்கா தரீங்க? மீனை சாப்பிட்டு பாருப்பா, வவாலே நாக்கில் வச்சா கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கா ஆயிரத்தி அறநூறுக்கா. எவ்வளோக்கா தரீங்க? விலை கேட்கலாம், கம்மி பண்ணி தரக்கா. வெள்ளை வவால் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக. எதுமா ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கா. எவ்வளோக்கா தரீங்க? கேட்டு எடுத்துங்க.
காரப்பொடி எதுவும்
நெத்திலி ஓரா மீன்லாம் இருந்தது. இந்த நெத்திலி மீன்லாம் கூறு வந்து நூறுரூபா, நாலு கூறு இருந்தது. நானூறுரூவா கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியில் முந்நூறுரூவா கொடுத்தாங்க. நம்ம வந்து கடைசியில் வந்து இரநூறுபாய்க்கு வாங்கணும் அந்த நெத்திலி மீன். அதுக்கப்புறம் அந்த ஓரா மீன் வந்து கூறு நூறுரூபா தான், மூணு கூறு இருந்தது. ஓராலே வந்து இது வேற ஒரு ரகமான ஓரா.
ரெண்டாயிரம் ரூபா கொண்டேன். நாலு கிலோ கூட இருக்குண்ணா. மீனை தூக்கி லைவாக இருக்கு. ஓப்பன் பண்ண முடியல பேர். இது ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. ரெண்டே கேளு.
மீன் பேர் என்னது?
நாட்டு மீனுமா, நாட்டு மீன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நீங்கள் வாங்குற வஞ்சரம் ஒவ்வொரு கொடுவாடும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு அப்படிதான் இருக்கும். கேளு, ரெண்டு போடலாம். ஒன்று தான் பெருசாக இருக்கு, கேளுங்க. நான் எவ்வளோ இந்த வாரம் சாப்பிட பெரிய மீன் வாங்க.
அக்கா, இது என்ன மீன் இது? ஓ, கல் கொடுவானுங்களா அதுவா?
எவ்வளோண்ணா அது கிலோ? கிலோ ஆயிரம் ரூபா.
வாங்க கேக்குறாத வாங்க மாட்டா, அப்புறம் பாத்து வரணும் போறா.
சரி, ஆயிரத்தி நூறுரூவா வச்சுன்னு போடு. ஆ சரி, ஆயிரத்தி இரநூறுவா வச்சு போடு. முந்நூறுவா தெரியுமா? ஆயிரத்தி இரநூறுவா போடு. ஆயிரத்தி ஐநூறுவா போடு. போடு போடு, ஆயிரத்தி இரநூறுவா போடு. போடல போடல.
வாங்க, நான் வவால்ல கம்மியாக தானே போறேன். வாங்கண்ணா, ஆயிரம் ரூபா கொடுக்கணும். ஒரு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுவா சொல்றாங்க. போடி பண்ணுங்க. வாங்க அண்ணா.
இந்த கட்டா மீன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா. ஆனால் வந்து இந்த கட்டா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, கொஞ்சம் பழைய மீன். ஆனால் காசிமேட்லேயும் வந்து பழைய மீன் கொஞ்சம் இருக்குது. இறாலாம் பார்த்தீங்கன்னா சில இறாலாம் வந்து ரொம்ப பழசாகவே இருக்குது. நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும்.
ஆயிரம் ரூபாய் கேட்டு நான் போடல. போடுறேன்னு சொல்றேன். நல்லா இல்லை போடுவாதான். ஆயிரத்தி எட்நூறுவா, இது எட்நூறுவா. கொஞ்சம் வழி விடுங்க மாமா.
போடாது போடுவா. எவ்வளோ கேட்குறீங்க? ரெண்டாயிரம் சொன்னேன். ரெண்டும் இது ஆயிரத்தி ஐநூறுவாயா?
பொதுவாக பார்த்து எடுத்துட்டு வந்துடுறீங்க. ரேட் சொன்னால் இதே எடுத்துட்டு போயிடலாம்.
அதான் வேலை நீ கேட்டால் தானே போடுவேன்.
ரெண்டாயிரம் ரூபா சொல்லிக்கிறேன் ரெண்டு மீன்.
ஆ பெரிய நாக்கு நான் உனக்கு நான் ஜாஸ்தியாக சொல்ல போறேன் பாரு.
இதுதான் பெருசு.
அது அதை விட மூணாயிரம் ரூபாய் இல்லை, அது இது கம்மியாக தானே சொல்கிறேன். அதை விட குறைச்சி ஆயிரம் ஆயிரம் கம்மியாக தானே சொல்கிறேன். அல்ல அதே எடுத்துக்கிறேன்டா, கேட்டு வாங்கிக்கோ. பெருசாகவே இருக்குது ரெண்டும்.
எவ்வளோ?
ரெண்டும் பெருசாக மூணாயிரம் கொடு. ரெண்டும் பெருசாக இருக்குது இதான்.
இந்த அது வேணாம், அது வேணாம், பெருசு வேணாம்.
பெரிய கொடுவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு, இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொன்னேன். எவ்வளோண்ணா கேட்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இரநூறா
நீங்க விலை கேட்டா போடுவேன். நான் ஃப்ரெஷ் நான்
ஒரு பீஸா?
ரெண்டு மீன் நான் ஒரு பீஸ் ஏன்னா அப்படி சொல்ல போறேன். விலை கேளுண்ணா போடுறேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறு.
நியாயமா கேளுண்ணா. ஆயிரத்தி எட்நூறுவா தரீங்களா?
சரி, இரு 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 இருமா, வரேன் வரேன்.
அண்ணா, ஒரு மீனோட ரேட்டு தொள்ளாயிரம் ரூபாண்ணா. ஆயிரத்தி எட்நூறுவா தரீங்களா?
இல்லை,
நியாயமா கேளுங்கண்ணா. நல்ல பொருள் கேக்குறீங்க, ஏன்னா இப்படி தயங்குறீங்க, பயப்படுறீங்க?
ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன். தரேன், வரேன் வரேன், நான் வரேன், நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன், வரேன் வரேன்.
எழுநூறுவா தரீங்களா? என்னண்ணா வேணும்?
ஏறு பெரிய வவால் ஆயிரத்தி இரநூறுவா தான் சொன்னேன். நீ எவ்வளோ கேட்குற? நீ கேட்கலாம், நீ கேட்குற விலை கட்டுப்படியாக தான் உனக்கு போட்டு விடுவேன். எவ்வளோ கேட்குற? கேட்கலாம் ஆச்சு. நீ எங்கே போனாலும் உனக்கு விலை தான். நான் விலை கம்மியாக தான் சொல்கிறேன் பாட்டி. எவ்வளோ கேட்குற?
ஒரே விலை எட்நூறுவா எடுக்கிறியா உனக்காக? ஒரு மீன் கூட விற்கல. ஏலத்துல எடுத்துட்டு வந்து நீ ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற மீன் மவனுக்கு. நான் இப்படி இருந்தா பக்கத்துல வாங்கி
மடக்கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்லேயே கிடச்சிது. மடக்கண்டல் ஒரு நாலு மீன் அந்த மாதிரி வச்சு ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. மடக்கண்டெல்லாம் ஒரு ஒரு மீனுமே வந்து முக்கால் கிலோ இருக்கும் அந்த சைஸில் இருந்தது. அதே மாதிரி வஞ்சர மீன்லாம் பார்த்தீங்கன்னா தூண்டில் வஞ்சர மீன்லாம் இருந்தது. அதெல்லாம் ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாங்க. ஆயிரம் ரூபாயிலும் இருக்குது வஞ்சர மீன். அது வந்து கொஞ்சம் சைஸ் சின்னது, ஃப்ரெஷ்ஷாக இல்லை அந்த மீன். இப்போ நீங்கள் பார்க்குற மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி இப்போ தான் எடுத்துன்னு வந்தாங்க வஞ்சர மீன். அது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தூண்டில் மீன் தான். இதில் வச்சு இது எல்லாமே தூண்டில் மீன் தான் வஞ்சர மீன். முதல்ல வச்சுக்கிற மீன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாங்க. என்னதுடா எதுடா
தோலை உரிச்சிட்டு வெட்டிட்டீங்கன்னா உங்கள் அம்மா கம்முன்னு இருக்கும்.
ஆயிரம் கிலோ வந்து
இது அது இது அதிகமாக இருக்கும்.
வரலாம் மீனா?
அதான் கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா. வஞ்சரம் கிலோ தொள்ளாயிரம்.
விடு நேற்று நான் விட.
இந்த வீடியோ எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா மக்களே? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்க, அங்கே போய் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.